Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம நட்சத்திரம் என்கிற தலைப்பில் நம்ம தியானிக்க போகிறோம். கிறிஸ்துமஸ் வந்தேச்சு. அந்த அடையாளமாக எல்லா வீடுகளிலும் நட்சத்திரம் தொங்கும், ஸ்டார் உண்டாகும். எல்லா வீடுகளிலும் ஸ்டாரு உண்டாகும். நம்ம நட்சத்திரம், அதாவது நட்சத்திரத்தை பற்றி இன்னைக்கு நம்ம தியானிக்கலாம். ஆதியாகமம் 22:17 ஆண்டவர் ஆபிரகாமினை ஆசீர்வதிக்கும் போதே வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததி பெருகும்னு சொல்லி ஆசீர்வதிச்சாங்க. இன்றைக்கே ஆபிரகாம் சந்ததியாக இருக்கிற நாமும் நட்சத்திரத்தை போல நாமளும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். கிறிஸ்தவங்களாக இருக்கிற நாமளும் ஆசீர்வதிக்கப்பட்ட வானத்தின் நட்சத்திரங்களை போல நாமளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குது, பிரகாசிக்கணும்னு எல்லாம் சொல்லப்படுகிறது. மத்தேயு 2:2 அவருடைய நட்சத்திரம் கிழக்கிலே கண்டது. அவருடைய நட்சத்திரம் என்பது நாம் தான் அவருடைய நட்சத்திரம். தானியேல் 12:3 வான மண்டலங்களில் இருக்கிற நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பார். அதாவது அநேகரை நீதிக்கு உட்படுத்துறவங்க, அநேகருக்கு சத்தியத்தை சொல்லி கர்த்தரிடத்தில் வர வைக்கிற நாம வான மண்டலங்கள் இருக்கிற நட்சத்திரங்களை போல பிரகாசமாய் இருப்பார்கள்னு சொல்லி தானியேல் 12:3 நம்ம வாசிக்கலாம். அநேகரை ரட்சிப்புக்குள் வழி நடத்தணும். அநேகரை அதாவது நீதிமொழிகள் 11:30 ஆத்தும ஆதாயம் செய்யணும். அநேகரை கர்த்தருக்குள்ளே கொண்டு வரணும். அடுத்ததாக எபேசியர் 2:7 பிரகாரமாக இந்த பூமியிலே பரலோக வாழ்க்கையை நம்ம தேட வேண்டும். அதாவது கொலோசியர் 3:1-2 என்ன சொல்லப்படுது? மேலானவை நாடு, மேலானவை நாடு. கிறிஸ்து வலது பாகத்து இருக்கிறாங்க, பிதாவின் வலது பாகத்து இருக்கிறாங்க. கிறிஸ்து மேலானதாக இருக்கிறாங்க. அதனால நாமளும் இந்த பூமிக்குரியங்களே நம்ம தேடக்கூடாது. மேலானவைகளை வரப்போகிற அடுத்த வாழ்க்கைக்கு, பரலோக வாழ்க்கைக்காக மேலான காரியங்களை நம்ம தேட வேண்டும்னு சொல்லி நம்ம வாசிக்கலாம். இந்த நட்சத்திரம் எப்போதும் எரிஞ்சு அதை பிரகாசிச்சுட்டே இருக்கும். ஆனால் பகலில் சூரிய வெளிச்சத்தினால நம்ம கண்ணில் நட்சத்திரங்களே தெரியறதில்லை. இருட்டில் தான் நட்சத்திரம் தெரியுது. அந்த இருட்டு, அதாவது இருளில் இருக்கிற ஜனங்களை பிரகாசத்துக்குள்ளார இருள் ஜனங்களை பெரிய வெளிச்சத்தை கண்டாருன்னு சொல்லி அந்த நட்சத்திரக்குள்ளார கூட்டிகிட்டு வரணும். நட்சத்திரமாயிருக்கிற நாம இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு பிரகாசத்தை காண்பிக்கணும். இயேசுவே காமிக்கணும். இயேசுவே நாம காமிக்கணும். நட்சத்திரத்தின் ஒரு குணம் உண்டு. எப்போதும் நட்சத்திரம் வந்து மினுங்கிட்டே இருக்கும், அப்படியே டிங்கிள். அதாவது அதுதான் அதனோட அட்ராக்ஷன். அதாவது அது வந்து மினுங்கிட்டே இருக்கும். அதை நட்சத்திரம் 2:7, அதாவது மத்தேயு 2:7 நட்சத்திரம் காணப்பட்ட காலம் ரொம்ப முக்கியம். அதே போல் குறிக்கப்பட்ட ஒரு காலத்தில் நாம் நாமளே நம்மளையும் ஆண்டவர் கொண்டு போவாங்க. அந்த நட்சத்திர சாஸ்திரிகள் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அவங்க வந்து மத்தேயு 2:9 இந்த நட்சத்திரம் இருக்கிற இடம் வரைக்கும், அந்த நட்சத்திரம் இயேசு இருக்கிற இடம் வரைக்கும் அந்த நட்சத்திரம் வழிகாட்டியாக சாஸ்திரிகளை கொண்டு போனாங்க. அவங்க ஞானிகளை, அவங்களால அந்த நட்சத்திரம் இயேசுவை கண்டுபிடிக்க முடியல. அந்த நட்சத்திரம் தான் அவங்கள வழிகாட்டியாக, கைகாட்டி அல்ல, வழிகாட்டியாக அந்த இயேசு இருக்கிற இடம் வரைக்கும் கொண்டு போய் வழிகாட்டியாக கொண்டு காமிச்சது. நாமளும் அதே போல் இருளில் இருக்கிற ஜனங்களை இயேசுவின் இடத்துல பைபிள் வாசிங்க, அது செய்யுங்க, இது செய்யுங்கன்னு சொல்லாதபடிக்க அவங்களுக்கு இயேசுவே காமிச்சு கொடுக்குற அளவுக்கு நாம் பிரயாசம் எடுத்து இயேசுவை காமிச்சு கொடுக்கணும். அவருடைய அற்புதங்கள், அவருடைய ருசி பார்க்க வைக்கணும். நாம் அது செய்ய வேண்டிய இருக்குது. நட்சத்திரமாய் நாம் இருக்கிறனுடைய ஒரு அவர் அறியாத ஜனங்களை எல்லாம், இருளில் இருக்கிற ஜனங்களை, அதை இயேசு அறியாத ஜனங்களை எல்லாம் நட்சத்திரமாய் இருந்த இயேசுவை காமிச்சு கொடுக்க வேண்டியது நமக்கு கடமையாக இருக்குது. அப்போ நட்சத்திரத்தை பார்த்தோன்னே சாஸ்திரிகளுக்கு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைஞ்சாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் நம்மளையும் இயேசுவை காமிக்கிற நம்மளையும் பார்க்கும்போது, புறஜாதி ஜனங்களுக்கும் இயேசு அறியாத ஜனங்களுக்கும் பார்க்கும்போது மிகுந்த ஒரு ஆனந்த சந்தோஷம் உண்டாயிடுச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போஸ்தலர் 8:8 சொல்லப்படுகிறது, பிலிப்பு சமரியா பட்டணத்தில் ஊழியம் செய்யும்போது அந்த ஜனங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைஞ்சாங்களாமா. அதாவது இயேசுவே அங்கே தான் சமரியா வந்து புறஜாதியார், அவங்கள்ட்ட இடத்துல இயேசுவை பற்றி சொல்லி அவருடைய அற்புதங்களெல்லாம் செய்து சுவிசேஷத்தை சொல்லும்போது அந்த ஜனங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால நம்மளும் அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இயேசுவை பற்றி சொல்லும்போது மற்றவங்களும் மிகுந்த சந்தோஷம் அடையணும். நமக்கும் அது ஒரு சந்தோஷம்தான். மற்றவங்க நீதிக்குள்படுத்துகிறது, அதாவது இயேசுவை அறிஞ்சு கொள்வது நமக்கு ஒரு சந்தோஷம்தான். அந்த சந்தோஷம் அடையும்படியாக கர்த்தர் இன்னைக்கு நம்மளை நட்சத்திரமாக ஆசீர்வதிச்சு வச்சிருக்காங்க. நாம் எல்லாரும் நட்சத்திரமாக பிரகாசிக்கணும். அநேகரை நீதிக்கு உள்படுத்துகிற வான மண்டலங்களில் இருக்கிற நட்சத்திரம் அது என்னைக்குமே பிரகாசிச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் ரொம்ப வெளிச்சத்தில் அதனோட வெளிச்சம் தெரியல. சூரிய வெளிச்சத்துக்கு அதுக்கு வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனால் வந்து இருட்டில் பிரகாசிக்கு, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு தான் அந்த பிரகாசம் தேவை. அதனால் நாம் நட்சத்திரமாக இருந்த இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நட்சத்திரமாக இருந்த மிகுந்த சந்தோஷம். இயேசுவினிடத்தில் போகிற வரைக்கும் அந்த மேலானவை நாடி அந்த நட்சத்திரத்தினோட கிரியைகள் நாம் இந்த பூலோகத்தில் நம்ம செய்வோம். நாம் இப்போது ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறேன் சுவாமி. உன்னுடைய பிறப்பின் காலங்கள் வந்து விட்டது. எல்லாருக்கும் மிகுந்த ஒரு சந்தோஷம். கிறிஸ்துமஸ்னாலே ஒரு சந்தோஷம் அப்பா. சோத்திரம். எல்லா வீடுகளுக்கும் இதை கேட்குற ஜனங்களுக்கும் அது உண்டாவதாகன்னு சொல்லி வாழ்த்தி ஜெபிக்கிற சுவாமி. ஆசீர்வதிப்பீராக. சோத்திரம். எல்லாரும் நட்சத்திரங்களாய் பிரகாசிக்கட்டும், பலுகி பெருகட்டும். அநேகர் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்படியாக நட்சத்திரங்களாக ஒவ்வொருத்தருக்கும் முத்திரை போடுங்கன்னு சொல்லி வாழ்த்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டதுக்காக நன்றி செலுத்துகிறேன். கேட்டிருக்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.